அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 23/5/2024, இன்று வியாழக்கிழமை, இன்று பௌர்ணமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களும் வாழ்க்கையில் கிடைக்கவும் நன்மைகள் கிடைக்கவும் எல்லாம் வல்ல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 10ஆம் நாள். இன்று இரவு 7:48 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று காலை 9:43 வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் ராசிக்கு 2இல் வியாழ பகவானும் 11இல் சனி பகவானும் இருப்பதால் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதையும் தாண்டி ஜெயிப்பீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு அமோகமான நாள். நல்ல லாபங்கள் கிடைக்கும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் எல்லாம் வரும். MBA படித்த மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று மதிய நேரத்தின் பின்னர் மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரமும் மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. ரிஷபராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். தந்தை வழி உறவுகளாலும் சில தொல்லைகள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே கராராக இருக்க வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். CA, ICWA, CFA படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள் உங்களுக்கு பிடித்தமான கல்லூரிகளிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சலூன், பியூட்டி பார்லர், ஜிம் வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை குறைவாக இருக்கும். சக ஊழியர்களால் நல்ல ஆதரவு உதவி கிடைக்கும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள் மற்றும் மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வீடு இடம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே பிரச்சனை இருந்தவர்கள் அதற்கான நல்ல தீர்வை பெறுவீர்கள். இஎம்ஐ கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, வியாழ பகவானால் சில நன்மைகள் கிடைக்கும், சில நன்மைகள் நடக்கும். வாடகை வீட்டில் இருந்தவர்களுக்கான பிரச்சனைகள் குறையும். சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். வேலை இல்லாமல் திண்டாடியோருக்கு சிலருக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே சென்று வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு லட்சியத்தோடு இருப்பவர்களுக்கு பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்கள், PR apply செய்தவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. செக்யூரிட்டியாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே போல் எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். 10இல் சஞ்சரிக்கும் சூரியனால் நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்தவர்கள், அதாவது பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அற்புதமான ஒரு நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுக்கும் அற்புதமான ஒரு நாள். டிரைவராக இருப்பவர்கள், சொந்தமாக வாகனம் வாங்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டூடியோ நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. 6ஆம் இடத்திலே சனியும் 9ஆம் இடத்திலே வியாழ பகவானும் சஞ்சரிப்பதனால் கடந்த கால பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீர்கள். புது தெம்பு கிடைக்கும். சகோதரிகளால் நன்மைகள் கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வாகனங்களால் திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. IT, BPO, call centre, KPO மற்றும் டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். எதிர்பார்த்த இடமாற்றம் அல்லது இலாக்கா மாற்றம், டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துளாராசி அன்பர்களே, அதிகாரிகளிடம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் வீண் வாதங்கள் செய்கிறது, சண்டைக்கு போகிறது, இந்த விஷயங்களெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். கோபத்தை குறைச்சு கொள்ள வேண்டும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதில் சில பின்னடைவுகள், பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருக்கிறவங்கெல்லாம் பொது இடங்களில் கொஞ்சம் கண்ணியமாக மரியாதையாக மற்றவர்களை நடத்த வேண்டிய நாள். திடீர் கோபமெல்லாம் வரும், உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். சொந்தமாக வீடு வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், செகண்ட்ஸ் கார், செகண்ட்ஸ் பைக் வியாபாரம் செய்பவர்கள், புரோக்கராக மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6.
விருச்சிக ராசி அன்பர்களே, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற வியாழ பகவானால் திடீர் பணவரவு உண்டு. வருமா வராதா அப்படின்னு இருந்த சில பழைய பாக்கிகள் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு திடீர் யோகங்கள் உண்டு. ஊழியர்களின் உழைப்பால் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். ஹோட்டல் நடத்துபவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் மற்றும் அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. தனுசு ராசி அன்பர்களை, சனி பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. மாணவர் மாணவியருக்கு எதிர்பார்த்த அல்லது நீங்கள் விரும்பிய மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் படிப்பதற்கு விரும்பிய பாடப்பிரிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். கல்லூரிகளிலே பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதலர்களுக்கும் அற்புதமான நாள். உங்களுடைய காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். இன்று ஆன்மீகவாதிகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். சிறு குறு வணிகர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, வியாழ பகவானால் நீண்ட நாட்களாக இருந்த பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்படுறது அப்படின்னு நினைத்தவர்களுக்கு சில திடீர் யோகங்கள் வந்து சேரும். சில சொந்தங்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் குறையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல மருத்துவ சிகிச்சை பெறும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கு, ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலியால் அவதிப்படுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து குறைய நல்ல பலன் பெற வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
கும்பராசி அன்பர்களே, 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற சூரிய பகவானால் வீண் அலைச்சல்கள் கூடும், வீண் விரயங்களும் கூடும். கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் வழியிலும் சில தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். மருத்துவத்துறை மாணவர்கள், சட்டத்துறை மாணவர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. மீனராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாமல் இருப்பதனால் திடீர் செலவுகள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களே பகையாளியாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு திடீர் செலவுகள் வந்து சேரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் ஊழியர்களால் சில கெட்ட பெயர்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அனுகூலத்தை தருகின்ற நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. அதே போல் ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கும் சில நெருக்கடிகள் வந்து சேரும். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போல் இன்று மதிய நேரத்தின் பின்னர் விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல ஆலங்குடி குரு தட்சிணாமூர்த்தியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.